ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து கத்தியவாரியில் ஆண் குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து மதுரையில் இருக்குது. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோட கலர் வந்து சஞ்சாப் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்டா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து உடம்புல வந்தால் தான் அதோட கலர் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ இருக்கும்போது கொஞ்சம் சஞ்சாப் மாதிரி தான் தெரியுதுங்க. குதிரை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. கை கால் சுத்தமாக இருக்குங்க. குதிரைக்கு மெயின் வந்து கை கால் சுத்தமாக இருக்குது. ஹைட் வந்து ஒரு 57 58 இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல்லாக கண்டிஷன் டல்லாக இருக்குங்க குதிரை. வெறும் மேய்ச்சலில் மட்டும் தான் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 40,000 அப்படின்னு சொல்கிறாங்க, 40,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு கடிவாளம் சேடல் எல்லாமே செட்டாக வேணும்னா 50,000 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் நான் மேலே கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 9 சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 கால் வந்து பஞ்ச கல்யாண் மாதிரி இருக்குது. 4 காலும் வெளில தான் தெரியுதுங்க. நெத்தி பட்டை கூட வந்திருக்கு. அப்புறம் இந்த குதிரைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லை, கை காலெல்லாம் சுத்தமாக இருக்குது, இடுப்பு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குதிரைக்கு என்ன இடுப்பு பிரச்சனை அப்படின்னு வரும்போது பின்னாடி தள்ளும் போது வந்து கால் வைக்கிற போதே வந்து நம்மளுக்கு ஸ்டெப்பு தெரிஞ்சிடும், அப்படியே சாஞ்சி போகும், இல்லைனா கீழே விழுந்துடுங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பழக்கம் இல்லாமல் நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் வீடியோவில் நம்மளை காட்டுறாரு. குதிரை வந்து ரொம்ப சாதுவாக இருக்குது, கூப்பிட்ட உடனே நம்ம கிட்ட வந்துடும், கடி உதம் எந்த ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம் கூட இருக்குது, ஏர் சவாரி கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கண்டிஷனில் இப்போ ரைடு பண்ண முடியாது, பட் உடம்பு தேத்திட்டு நாங்கள் ரைடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஓனர் நம்பர் கொடுத்துருக்கிறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும், லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.